இல்லை இல்லை, சந்திச்சேன். நான் வந்து உங்களுக்கு சந்திச்சா தைரியமா போய் சந்திப்பேன். இதனால சந்திச்சேன்னு சொல்லுவேன். நீங்களா ஒரு கற்பனையில சந்திச்சிருப்பாரோ சந்திச்சாரா என்ன அது போட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
இந்த மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு பாம்பன் பாலம் திறக்கிறதுக்காக வந்திருக்காரு. அதை பத்தின உங்க கருத்து?
இல்லை இல்லை, தமிழ்நாட்டுக்கு அவங்க என்னதுக்காக வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அவங்களுடைய நிகழ்ச்சி நிரல் என்னன்னு தெரியல. இலங்கைக்கு போனது தெரியுது. அப்ப இலங்கையிலேருந்து இங்கே வர்றாங்கன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு வந்து என்கிட்ட கேட்கறதெல்லாம் கட்சித்தீவை பற்றி பேசியிருப்பாங்களா, இல்லை மீனவர் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு தீர்வுக்கு ஏதாவது பேசியிருப்பாங்களான்னு அது பேசணுங்கிறது நம்மளுடைய விருப்பம். இப்போ வந்து பையன் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு பிரதமராலே 10 ஆண்டுகளாகி 15வது ஆண்டு தொடருது, போயிட்டு இருக்கு, 12 ஆண்டு ஆக போகுது. இது எப்போ பேசணும்னா இந்த பிரச்சனை மீனவர்கள் சிக்கல் வந்து நமக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப நாளாக இருக்குது. அது தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனைன்னு பார்க்கக்கூடாது. இந்த நாட்டு குடிமக்களினுடைய சிக்கல், அவங்களுடைய வாழ்வுரிமை, அதை தீர்க்கணும்னு ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுக்கணும். அது இல்லை அவ்வப்போது அந்த யாராவது கைது பண்ணப்பட்டா அல்லது சுட்டு கொல்லப்பட்டா அந்த பிரச்சனை வருது, அப்புறம் அதை விட்டுறாங்க. கடலுக்குள்ள மீன் பிடிக்கிறதுங்கிறது எங்களுடைய வாழ்வுரிமை, எங்களுக்கு ஒரு பிறப்புரிமை. அந்த கடலுக்குள்ள எங்களுக்கு மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா, அதான் இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி. அந்த கடல்ல எனக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னா அது எப்படி? அது இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், எங்க அண்ணன் அங்க இருக்கும்போது ஒரு மீனவனையும் எங்களை கைது பண்ணலையே நீ. அப்போ அது இந்த 15 ஆண்டுகளாக தான் அதிகப்படியாக அது தொடருது. காரணம் நாங்கள் இங்கே இப்போ வலிமையா இல்லை. அப்போ அதை பேசி என்ன இருக்குது? எல்லை தாண்டி வர்றதுங்கிறதே ஒரு காரணமாக சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் கேரள மீனவர்களும் எல்லை தாண்டி போகிறாங்க. அவங்களையே நீங்கள் சிறை பிடிக்கிறது இல்லை, அவங்க படகை பறிக்கிறது இல்லை, ஏல விடுறது இல்லை, சுட்டு கொல்றது இல்லை. ஒரு கேரள மீனவனா சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்கன்னா அப்போ எல்லை தாண்டி வர்றவங்க அவங்களுக்கு வந்து மீனவனுங்கிறது பிரச்சனையா இல்லை, தமிழர்கள் அப்படிங்கிறதா சிக்கலா இருக்கு.
இப்ப வக்ஃப் வாரியத்துக்கு எதிராக நீங்க போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இதை எதிர்த்து பேசவே இல்லை. பிரியங்கா காந்தி வாக்கு கூட
பேசவே இல்லை. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டு உறுப்பினர்கள் மொத்தம் 39 உறுப்பினர்கள், 22 பேர் தான் எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. மீதி 17 பேர் வாக்கு போட்டாங்களா போடலையா, இல்லை ஆதரிச்சு போட்டாங்களா என்னன்னு அது யார் கேட்கறது? 39 பேர் புதுச்சேரியை தவிர்த்து தமிழ்நாட்டு உறுப்பினர்கள் 39 பேர், அதில் 22 பேர் தானே வாக்கு செலுத்திருக்காங்க. இப்போ வெளிப்படையாக தெரியுது, எங்கள் ஐயா ஜி.கே. வாசன் ஆதரிச்சு போட்டிருக்காரு, எங்கள் ஐயா அன்புமணி வெளியேறிட்டாரு. இப்போ மற்றவங்க வாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இது வக்பு வாரிய இடம்ங்கிறது உங்களுக்கு தெரியுது. இப்போ இடம்ங்கிறது அந்த மார்க்கத்தின் மீது பற்றாளர்கள் ஒரு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமான ஏக இறைவன் அல்லாவின் திருப்பெயரால் மக்களுக்கு நற்காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்தை பின்பற்றிருக்க கொடையாளர்கள் கொடுத்த ஒரு இடம் அது. உங்களுக்கு தெரியும், வக்பு வாரியத்துக்குன்னு ஒன்றும் இல்லை, அந்த இடத்தை கொடுத்தது. இப்போ அன்னதானத்துக்கு நான் ஒரு 1 லட்சம் கொடுக்குறேன், ஒரு 10 மூட்டை அரிசி கொடுக்குறேன், அந்த மாதிரி. அப்போ அந்த இடத்துல போய் இவங்க தலையிடுறது, அதில் என்னன்னா அந்த ஆட்சியரே முடிவெடுக்கலாம்ங்கும்போது ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாருடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதில் தான் சிக்கல். அந்த நிர்வாகத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்ததுல என்ன குழப்பம் வருதுங்கிறது தெரியல. அதை ஏன் இதில் எல்லாமே சரியா இருக்கு, இதுதான் சிக்கலா இருக்குன்னா நீங்க பேசுறது சரி. நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுல இதுல வந்து 12 பேர்ல 8 பேர் பிற சமயத்தவர் இருக்கலாம்ங்கிறதுல சிக்கலா இருக்குல்ல. கொடையா தானமா கொடுத்தது நான், அதுல நீங்க வந்து நிர்வாகத்துல 8 பேர் வேற சமயத்தவர் உள்ள இருப்பீங்கன்னா அது எப்படி? அதுதான் என்னை கேட்டா இது இப்ப இருக்கிற நாட்டுல இது பிரச்சனை இல்லை. சரி, இப்ப வக்ஃபு வாரியத்தை சட்டத்தை நிறைவேற்றிட்டோம்னா வறுமை ஒழிஞ்சிரும், வேலையின்மை தீந்துரும், எல்லா துயரமும் போயிரும்னா சரி செய்யுங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒன்றும் இல்லை. அதை விட அத்தியாவசியமான பிரச்சனைகள் நமக்கு கோடி இருக்கு. அதை தான் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருக்கவங்க கவனத்தில் எடுக்கணும். வேற ஏதாவது?
கடைசியா ஒரே கேள்வி, அண்ணன் சீமான் வந்து எப்பவுமே தனித்து போட்டின்றதுல எப்பவுமே கேள்வி எழுதுவாரு. ஆனா நீங்க ரஜினிகாந்தை சந்தித்த பின்பு 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் கூட்டணிக்கு போவார் அப்படின்ற ஒரு பார்வை உங்க மேல வந்திருக்கு.
இல்லை இல்லை, இப்போ ஐயா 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 நீங்க திரும்ப திரும்ப நீங்க உண்மைக்கு பதில் சொல்லலாம், உருவாக்கங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஐயா ரஜினிகாந்தை ஏன் சந்திச்சேன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து நீண்ட நாளா அவரை பிடிக்காதவங்க இருக்க முடியாது. அவர் வந்து ஒரு எலும்பு நரம்பு ரதம் சத ரத்தம் இருக்கிற ஒரு மனிதன் கிடையாது. அவர் ஒரு காந்தம். நீங்க எந்த கொம்பாதி கொம்பன்னு அவரோட நடிச்சீங்கன்னா அவர் எல்லாரையும் காலி பண்ணி தன் பக்கம் மொத்த பேரையும் இழுத்துருவார். ஆங்கிலத்துல ஒரு மேக்னெட்டு மாதிரில அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு தெரியும். அவரோட அவர் ஒரு காந்தம். அவர் எத்தனை பேர் இருந்தாலும் தனிச்சிருப்பாப்ல. அவரை ரசிக்காதவர்கள் இருக்க முடியாது. நான் கமலோட அண்ணன் கமல் அண்ணன் ரசிகன், எங்க ஊர், நாங்கள் ஒரே ஊருனால அதீதமா அண்ணன் மேல பற்றும் ரசிகர்கள். ஆனாலும் ரஜினிகாந்த் ஐயாவை அதே மாதிரி ரசிப்போம். அப்ப அந்த இதுல நான் வந்து அந்த இப்ப அந்த படம், இப்ப தம்பி இவர் ஞானவேல் எடுத்த படம் வந்து அந்த படத்துல இந்த கதை, அந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் கையாண்ட விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அந்த அதை பாராட்டும் போது சரி அதை நேர போய் ஒரு தடவை வாழ்த்து சொல்லிட்டு வருவோம்னு போனோம். அவர் என்ன கட்சி வச்சிருக்காரா, அவர் நாங்களும் கூட்டணி வைக்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சந்திக்கும் போது தெரியுது அவர் ஒரு நல்ல இதயமுள்ள மனிதர். அவர்கிட்ட பேசும்போது நிறைய அனுபவங்களை அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. நான் திரையில் அவரை இப்படிலாம் ரசிச்சோங்கிறத சொன்னோம், அவ்வளோ பகிர்ந்துக்கிட்டோம், அவ்வளோதான்.
2026ல தனித்து போட்டின்றதுல உறுதியா இருக்கீங்க.
நீங்க எல்லாம் தான் நேற்று என் தம்பி வேதாரண்யத்தில் கார்த்திகை நிறுத்திட்டேன்னு நீங்கள் கார்த்திக்னால நீங்கள் சொல்றீங்க. நான் 60 பேரை களத்தில் அறிவிச்சிருக்கேன், நீங்கள் போடல. தென்காசியில் என் தம்பி கௌசிக் பாண்டியன்னு அறிவிச்சிருக்கேன், மருத்துவர்.
அப்போ அது முன்கூட்டியே இது வெளிப்படையாக இறங்காம இருக்கிறதுக்கு காரணம் இந்த சின்னம் தான். சின்னம் வந்துடுச்சுன்னா இன்னும் எல்லா வேட்பாளரையுமே முன்னாடியே நிறுத்தி இறங்கி களத்தில் வேலை செய்வேன். நான் திரும்ப திரும்ப சொல்றேன் கேளுங்க. நான் என் பயணத்தை என் கால்களை நம்பி தான் நான் தொடங்கியிருக்கேன். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது. ஏன்னா என்னுடைய இலக்கை நோக்கி அவர் கால்கள் பயணிக்கிறது. அதனால
மத்திய அமைச்சர் அவர் சந்திக்கணுன்றதுக்கு விரும்புறீங்களா?
சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்றேன், சந்திச்சுட்டு சொல்றேன்.